ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது நம்ம நார்மலாக எப்போவும் வீட்டில் செய்கிற மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். எதுவும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பட் சிம்பிளாகவும் இருக்கும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து இந்த டிஷ்ஷு நமக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாலு பெரிய உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருப்பேன். அப்புறம் தே கடுகு, தென் தேவையான அளவு சால்ட்டு, அப்புறம் நல்லெண்ணெய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு. வாங்க நம்ம இப்போ இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போது வந்து அடுப்பில் பேன் வச்சுட்டு அந்த பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்க்குறோம். அதாவது நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை போடுங்க. ஸோ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஆனியன் நறுக்கி வச்ச ஆனியன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆனியன் வந்து லைட் ப்ரௌன் கலர் வந்தால் போதுமானது. ரொம்ப நம்ம இது பண்ணணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆனியன் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஆட் பண்ண கார்லிக்கை வந்து சேர்த்துக்கலாம். சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்லிக்கை சேர்த்துக்கலாம். ஸோ கார்லிக் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ கார்லிக்கும் ஆனியனும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். லைட் ப்ரௌன் வர வரைக்கும் வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கார்லிக்கோட அந்த பச்சை ஸ்மெல்லு போயிடுச்சு. ஆனியன் கார்லிக் ரெண்டும் வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுக்கு வந்து இப்போது தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து அது பாயில் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மிளகாப்பொடி. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இல்லை நான் காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், கம்மி தான் வேணும் அப்படின்னா கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒன்லி மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது ரெண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. ஜஸ்ட் வேணால் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களோட உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னோடது நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.